ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, யாருக்காகவும் பயப்படாதே, எதற்காகவும் பயப்படாதே. அடுத்தவர்கள் உன்னை திமிர்பிடித்தவர், பொறாமை உள்ளம் கொண்டவர், கோபம் கொண்டவர், அன்பானவர் என்று எப்படி பாராட்டினாலும் சரி, தூற்றி பேசினாலும் சரி, எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. ஏனால் அவர்கள் எப்பொழுதும் எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதுதான் அவர்களது வேலை. ஆனால் அதையெல்லாம் காதில் போட்டுக்கொண்டால் நீ உன் முன்னேற்ற பாதையில் செல்வது தடைப்படும். நீ எதையும் காதில் வாங்காமல் கண்ணில் பாராமல் உனக்கு தெரிவது எல்லாம் உன் முன்னேற்ற பாதையை மட்டும் பார். எதை செய்தால் நாம் முன்னேறலாம், எதை செய்தால் நம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், எதை செய்தால் நாம் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம், இதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். வீணான நேரங்களில் உனது நேரத்தை செலவிடாதே. உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைத்து கொள்கிறாய். ஆனால் உண்மையிலேயே அது உன்னை தாழ்த்துவதற்கு அல்ல, அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்த. கஷ்டம் வரும்பொழுதுதான் நீ பல பாடங்களை கற்றுக்கொள்வாய். ஆம் தங்கமே, எல்லாமே நல்லாதாகவே நடந்து கொண்டிருந்தால் உனக்கு படிப்பினை எதுவும் கிடைக்காது. கஷ்டங்களும் துன்பங்களும் அடுத்தவரின் கோபங்களும் அடுத்தவர் உன் அன்பை பொருட்படுத்தாமல் செல்லும் பொழுதும் இப்படி எப்பொழுதெல்லாம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நீ இந்த உலகத்தையும் புரிந்து கொள்வாய், உன்னையும் திருத்திக் கொள்வாய். அதற்காகத்தான் உனக்கான விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக ஆகப் போகிறது. உன்னை சோதிப்பேனே தவிர அம்மா ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். இன்று இதை நன்றாக உணர்ந்திருப்பாய். உன்னை சுற்றி உன் மனதை துரத்தி பேசுபவர்களைப் பற்றி நினைக்காதே. அவர்களுடன் வாதம் செய்யாதே. அமைதியாக கடந்து செல் அந்த தருணத்தை. வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக சென்று உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. ஏனால் கத்தி பேசினாலோ உனது அமைதி குலைவதாலோ உனக்குத்தான் தீங்கு, உனது ஆரோக்கியத்துக்குத்தான் அது தீங்கை விளைவிக்கும். அமைதியாக இருந்தாலே போதும், அவர்கள் தன்னால் அவர்கள் கத்திவிட்டு அமைதியாக பின்னே சென்று விடுவார்கள்.
என்றைக்கும் நீ பேசும் சொல்லில் கவனம் தேவை. அதை உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படு. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாக அமையப் போகிறது. இன்னும் பல மாற்றங்கள் இருக்கிறது. அவையெல்லாம் கூடிய விரைவில் அரங்கேறும். அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் நீ சிந்திய கண்ணீர் அனைத்துக்கும் அம்மா நான் சீதனமாக உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கப் போகிறேன். உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. வா, தடைகளை தாண்டி வா. அம்மா உன்னை கைகளில் ஏந்திக் கொள்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.